ஐயா வணக்கம், என் பேர் சித்ரா. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோம்.
ம்.
எங்கள் மாமியார் மாமனார் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா நான் வடபழனி, சென்னை வடபழனி கோயிலில் வந்து நாங்கள் டெய்லியும் போவோம்.
வாங்க.
அங்கே வந்து அவ்வளோ விஐபிஸ் இருந்தாலும் நாங்கள் வந்து ஸ்பெஷலாக அஞ்சே நிமிஷத்தில் அவரோட காட்சியை ராஜ அலங்காரத்தோட பார்த்துட்டு வந்துடுவோம்.
ம்.
அந்த எங்களுக்கு வந்து அந்த முருகரோட அருள் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
சரி.
ஏன்னா என்னை என் குடும்பத்தில் எல்லாரும் வெறுத்துனா வெறுத்தாங்க. ஆனால் அவரை நான் கும்பிட கும்பிட, அவர் காலை நான் பிடிக்க பிடிக்க என்னை எல்லாரும் இப்போ வந்து இவளை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்ற மனநிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம்.
அந்த மனநிலையோட தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே முருகரோட முருகரும் இங்கே இருக்காரு அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க ஐயா.
ம்.
அது இல்லாம எனக்கு அவரோட வேலும் எங்க வீட்டுக்கு வருது அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க ஐயா. அதை நன்றி சொல்றதுக்காக தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆகத்திக்காரன் பேர் என்ன? பேர் சொல்லிருங்க. ஆ? நீங்க எதுல யூடியூப்ல பார்த்து வந்தீங்களா, யாரும் சொல்லி வந்தீங்க? ஆ?
மாமியார் மாமனார், எங்களோட அத்தை மாமா வந்திருக்காங்க. அவங்க.
வந்திருக்காங்களா? சரி சரி சரி.
இறைவனை தேடி, இறையை தேடி, சிவத்தை தேடி, பேராற்றல் கொண்ட சூட்சம நிலைகளை எல்லாம் தேடி வலம் வருகின்ற தேடுதல் நிலைகளின் இறுதி வடிகால் தலமாக விளங்குகின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை நோக்கி அருள் பிரபஞ்ச பேரன்பு வேல்பகிர்வு திருவிழாவிலே வந்தமர்ந்து கலந்து திருமுருக பெருமானுடைய பேராற்றல் இங்கு வலம் வருகின்றது. திருமுருக வடிவமாய் வலம் வருகின்ற சித்தனுக்குள் அத்துணை பிரபஞ்ச வடிவங்களும் வலம் வருகின்றன என்பதை ஏற்று சச்சங்க பெருவிழாவில் தன்னுடைய நிலைதனை எடுத்துரைத்த சீடரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையிலே தன்னுடைய திரு காலடி பதிகின்ற அத்தகைய புண்ணிய நிலை பெரும் காலகட்ட நிலைகளுக்கு முன்பாகவே நீர் இத்தகைய தளத்தில் வந்து நிற்க வேண்டும் என்பது அச்சீடர்களுக்கெல்லாம் எச்சீடர்களுக்கும் நாம் உரைக்கின்றவாறு அது உமக்கு கிடைத்த பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணிய நிலையினால் வந்தமர்ந்த தலம் முருகனும் இங்கு இருக்கின்றான் என்று உரைத்தாய். சித்தனுக்குள் முருகனும் இருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனுக்குள் அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச வடிவம் தன்மை என்பது ஒரு வாழும் குருவை ஒரு வாழும் குருவை ஒருவன் குருவனாக ஒருவன் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அக்குருமுனிவனாக அவன் வலம் வருகின்ற பொழுது, அக்குருவை அவன் குருமுனிவன் என்று ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது, குருமுனிவன் என்றால் யார்?
ஊர்மனை.
அகத்தியன் என்று ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது அற்புதமாக அவனுக்குள் இருந்து அண்ட பிரம்மாண்ட பேர் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச நிலைகளெல்லாம் உள்ளிருந்து அனுக்கிரகம் வழங்கும் என்பது நிதர்சனம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு வலம் வருகின்ற சீடர்கள் தான் ஒரு குருவை உண்மையாக ஏற்றுக்கொண்ட சீடர்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் வேலோடு அற்புத வாழ திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படமும் ஒன்றாக உமது இல்லத்தை அலங்கரிக்கின்ற பொழுது அறுமுக பெருமானின் திருவடியை நீர் பற்றினாலும் சிவமகா வாலை சித்தன் திருவடியை பற்றினாலும் ஒன்றுதான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருமுருகனை பற்றினால் திருமுருகனை மட்டும்தான் பற்ற முடியும். ஒரு வாழும் குருவை இறுக பற்றினால் பிரபஞ்சத்தை பற்ற முடியும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவனுக்குள் அண்டம் அடங்கி இருக்கின்றது, பிரம்மாண்டம் அடங்கி இருக்கின்றது. அவ் அண்ட பிரம்மாண்ட நிலைகளால் நடத்தப்பட்ட அற்புதமான திருவிழாதான் வேல்பகிர்வு விழா என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். சம்ஹாரம் செய்பவன் திருமுருகன் தான். ஆனால் சம்ஹாரத்தை நிகழ்த்துபவன், ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் சம்ஹாரத்தை நிகழ்த்துபவன் வேலேந்தி செங்கோல் ஏந்தி வலம் வருகின்ற வாழும் குருதான் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவனை குருவாக ஏற்று வலம் வர உன்னோடு நாடியவர்களை, உன்னை நாடுபவர்களை சிவசபையின் ஆற்றல்களை பகிரங்கமாக அறிவிக்க அகத்தியன் நல்லாசி வழங்கி, உன்னை ஏய்த்தவர்கள், வஞ்சக சூழ்ச்சி செய்தவர்கள் யாவரும் என்னை நாடி வந்து என்னை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று உரைக்கின்றாய். உன்னை நாடி வருவோர்கள் உன்னை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் உன்னிடம் வந்து தஞ்சமடைவார்கள் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. நீங்க அந்த குரூப்ல சேர்ந்துக்கோங்க சொல்லி உங்க குரூப்ல சேர்ந்துருக்குங்க. ஓம் அகத்தீசாய நம. அந்த அந்த அம்மா வடபழனி தான் சீடரா இருப்பாங்க. அந்த பார்த்தீங்களா, அந்த உட்காந்துருக்குல்ல. ம் அது உங்க அம்மா மாதிரி தான், நல்ல உதவி வேணும். ஓம் அகத்தீசாய நம.